Friends, welcome to the channel. Friends, இந்த வீடியோவோட பேக்ட்ராப் வந்து think before you act. அதாவது வந்து செயல்படுத்துறதுக்கு முன்ன சிந்திச்சு செயல்படுத்துங்க. அதுதாங்க இந்த சின்ன கான்செப்டை நமக்கு எல்லாருக்கும் தெரியும், தெரியாதது ஒன்றும் கிடையாது. மனுஷாலை பற்றி பேசுகிறச்ச, ஓ இதுதானா எனக்கு தெரியுமே அப்படின்னு எல்லாரும் 100க்கு 100% நினைக்கிறது உண்டு. பட் செயல்படுத்துகிறாங்களா, whether they act, whether they follow, அதுதாங்க அங்கே மெயின் இஷ்யூ. இந்த ஆண்டி ஏதோ சொல்கிறாங்க இந்த டாபிக் பற்றி, கொஞ்சம் கேளுங்களேன், உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கலாமா? வீடியோ பார்க்கலாமா? கண்டிப்பாக பார்க்கலாம் இல்லையா?
தேர்வு முடிந்த பிறகுதான் மதிப்பெண்கள் வருமா வராதா என்று கவலைப்படுகின்றோம். அன்பை எதிர்பார்க்கும் நாம் சினம் மட்டுமே நம் வாழ்க்கையின் ஒரு பகுதியாக கொண்டுள்ளோம். விபத்தான பிறகுதான் ஏன் வேகமாக வண்டியை ஓட்டினோம் என்கின்ற கேள்வி நம் மனதில் வருகின்றது. தோழமைகளே, செயல்படுத்தும் முன் சிந்தியுங்கள், சிந்தித்து செயல்படுங்கள்.
எப்படி கரெக்டு தானே?
தேர்வு முடிந்த பிறகுதான் மதிப்பெண்கள் வருமா வராதா என்று கவலைப்படுகின்றோம்.
நல்லா சொன்னாங்க இல்லையா? எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களை எல்லாருக்கும் பிடிச்சிருக்கானே உரிமையோடு நம்புகிறோம். அதே உரிமையோட உங்ககிட்ட ஒரு வேண்டிக்கோள், please like, share and subscribe. Please support us. Thank you. God bless you all.